இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடியாக இருக்கேன் சார், நாளைக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு. எங்கள் கம்பெனிக்குன்னு ஒரு பேர் இருக்குது, பெருசாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில்
சரணத்துல வந்து அந்த பாட்டோட சரணத்துல நீங்க கேட்டா தெரியும், பேரரை நீ காலிடைவா வான்வெளி மாறிடைவான்னு சொல்லி கொஞ்சம் இலக்கியதரமான வார்த்தைகள் நிறைய அதுல இருக்கும். அப்படி அவர் ரொம்ப விரும்பி கேட்டார், அந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு.
படங்கள்லாம் பண்ண சங்கர் சார் படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் வந்து பார்த்திங்கன்னா என் படத்தில் வந்து நாங்கள் வந்து கேரவான் கொடுக்காம நான் நடிக்க வச்சுட்டோம். ஒரு
என் லைஃப்ல நிறைய பேருக்கு நம்ம எழுதணும்னு நிறைய பேருக்கு எழுதிட்டு இருக்கோம். கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கணும் வைங்களேன். காசு தராம எழுத விடவே மாட்டாருங்க. அவர் சொந்த காசை தருவாரு.
அந்திமழை பார்வையாளர்களுக்கு வணக்கம். பரத் அபிராமி நடிப்பில் உருவாகியுள்ள once upon a time in Madras திரைப்படம் நாளை மறுநாள் திரைக்கு வர இருக்கு. இந்த படத்துடைய இயக்குனர் பிரசாத் முருகன் அவர்களும் பாடலாசிரியர் ஜெகன் கவிராஜ் அவர்களும் தான் இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறாங்க. வாங்க அவங்க கூட பேசலாம். ரெண்டு பேருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த படத்தோட கதை வந்து ஒரு உண்மை சம்பவம்னு கேள்விப்பட்டோம். அந்த சம்பவம் என்னன்னு சொல்ல முடியுமா, தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துப்பாக்கி வந்து ஒரு நாலு பேர் கையில் எப்படி கிடைக்கிது, அவங்க வாழ்க்கையை அது மாற்றுச்சா இல்லையன்றது தான் கதையாக இருக்கும்.
இந்த கதையை வந்து எப்போ எழுத ஆரம்பிச்சிங்க? இந்த கதைக்குள்ளே பரத், அபிராமி, மற்ற நடிகர்கள்லாம் எப்படி வந்தாங்க? அந்த கேரக்டருக்கு அவங்க தான் வந்து சரியாக இருப்பாங்கன்னு எப்படி முடிவு பண்ணீங்க சார்?
இந்த கதையை தான் முதல்ல ரெடி பண்ணோம். கேரக்டர் இந்த கேரக்டருக்கு இவன் தான் ஆர்டிஸ்ட் அப்படின்றத எதுவுமே முடிவு பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ப்ரொடக்ஷன் செட்டப்பில் தான் நாங்கள் இருந்தோம். அப்போது முதல் முறையாக வந்து இந்த கதையை ஒன்லைனாக ரெடி பண்ணிவிட்டு நான் ஜெகன் கவிராஜ் அவர்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் சொன்னார், நம்ம நல்லா இருக்குது, இந்த லைன் நல்லா இருக்குது, நம்ம எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல ஒரு கதையாக நான் அதை ரெடி பண்ணேன். ஸோ நண்பர்கள் மூலியமாக ஒரு நாலு நண்பர்கள் மூலியமாக கதையாக ரெடி பண்ணிவிட்டு திரும்ப அவர்கிட்ட போகும்போது அதுக்கு டைலாக் அவர் தான் எழுதியிருக்கார். அப்போ அவங்க வந்து ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க கம்பெனியில். அப்போது அபிராமி அதில் அபிராமி மேம் அதில் நடிக்கிறாங்க. ஸோ அவங்க சரியாக இருப்பாங்கன்னு அவர் தான் சொன்னார். சார் நான் கேட்டு பார்த்தோம், அவங்க வந்து கதை சொல்கிறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. கதை சொன்னேன், கதை சொன்னோன்னா அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. இப்படி தான் அபிராமி வந்தாங்க. அப்புறம் வந்து அஞ்சலி நாயர் வந்து நிறைய அஞ்சலி நாயர் வந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய கேரக்டர் நம்ம நிறைய ஆர்டிஸ்ட் நம்ம இந்த ரெண்டாவது கதைக்காக நம்ம ட்ரை பண்ணோம். அவங்க யாருமே அதை ஒத்துக்கல. அதில் ஒரு கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதுக்கு ஒத்துக்கல. அஞ்சலி நாயர் மட்டும் அதை என்ன பண்ணாங்க, வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலிமா வந்தாங்க. அப்போ அந்த கதையை கேட்டுட்டு என்ன பண்ணாங்க, உடனே பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
ஓகே.
இப்படி தான் அவங்க வந்தாங்க. அப்புறம் பரத் சார் வந்து ஒரு நண்பர் கார்த்திக் மூலிமா வந்தார், அவரும் அப்படி தான் வந்தார். அப்புறம் தலைவாசல் விஜய் சார். ஸோ ஒரு ஒவ்வொரு கதைக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிஸ்டாக சில பேர் தேவைப்பட்டாங்க. ஸோ இவங்க எல்லாமே நண்பர்கள் மூலியமாகவும் அந்த இது அந்த ஆர்டிஸ்ட்லாம் கிடச்சாங்க.
அபிராமி மேம் வந்து ஒரு தூய்மை பணியாளர் உடை அணிஞ்ச ஒரு கேரக்டர் மாதிரி தெரியுது. இந்த கேரக்டருக்கு எப்படி சார் அவங்க ஒத்துக்கிட்டாங்க?
இது வந்து முதல்ல வந்து கதை சொல்ல போகும்போது வர சொல்லியிருந்தாங்க. வந்தோடனே நான் இந்த மாதிரி தான் கதை சொல்ல போகிறேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு லைன் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஜெகன் ஏற்கனவே அதை சொல்லிட்டார் அவங்கக்கிட்ட, இந்த மாதிரி ஒரு லைன் இருக்குங்க கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சொன்னோடனே கூப்பிட்டாங்க, கதை கேட்டாங்க. கேட்ட உடனே அவங்க பண்ணுறதுலேருந்து இது ஒரு ரொம்ப டோட்டலாக வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால தான் அதை ஒத்துக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் அந்த கதை.
அடுத்து பாடலாசிரியர் வசனகர்த்தா கிட்ட கேட்போம். நீங்கள் இந்த பாடலாசிரியர் வசனகர்த்தான்றதை தாண்டி படத்தினுடைய கதையிலே தொடக்கத்திலேருந்து ஒர்க் பண்ணியிருக்கிறதா டேரக்டரே சொல்லிட்டாரு. இயக்குனர் எப்படி உங்களுக்கு அறிமுகம்? நீங்கள் எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தீங்க?
இயக்குனர் வந்து எனக்கு அவருடைய நண்பர் ஒருத்தர், ராட்சசன் படத்துடைய கோ டைரக்டர் சுரேஷ் அவர் பேர். அவர் எனக்கு நண்பர். அவருடைய கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு முறை இவரை எங்கள் அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு வந்தார். அங்கே அழைச்சிட்டு வரும்போது பழக்கம், ரெண்டு பேருக்கும் நிறைய விஷயத்துல ஒத்தே போகாது. நான் வந்து ஒரு எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, அவர்கள் சில விஷயங்களை அவர் உடன்பட மாட்டார், அப்படி இருக்கும். ஆனால் அந்த விவாதம் வந்து ஆரோக்கியமா இருக்கும். எங்க முரண்பட்டு எங்களோட உரையாடல் நிறைய முரண்பாடு கொண்டதா இருந்தாலும் அன்புன்ற இடத்துல ரெண்டு பேரும் உடன்பட்டுருவோம். அதுல ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. அப்போ ஒரு ஐடியா சொன்னாரு. அவர் எப்போதுமே ஒரு பக்காவா ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டுருவார். ஃபர்ஸ்ட்டு இந்த கதை இங்கே ஆரம்பிக்க இப்படி டிராவல் பண்ணி இப்படி முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு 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 பேஜ் அளவுக்கு எழுதி கொடுத்துருவார் என்கிட்ட. இப்படி இப்படி ஆரம்பிக்க அதில் இந்தந்த மாதிரி எனக்கு டைலாக் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரஃபாக ஒரு வெர்ஷன் ஒன்று கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் இல்லை இல்லை நான் அந்த இடத்துல சொல்லலாம்னு நினைக்கிறேன். என் லைஃப்பில் நிறைய பேருக்கு நம்ம எழுதுறோம்னு நிறைய பேருக்கு எழுதிட்டு இருக்கோம். கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கணும்னு வைங்களேன். காசு தராமல் எழுத விடவே மாட்டாருங்க. அவர் சொந்த காசை தருவார். ஏன் வேண்டாம், இல்லை இல்லை நீங்கள் முதல்ல ஒரு ஐயாயிரம் ரூபாய் நான் வாங்கிக்குவாங்க.
ப்ரொடக்ஷன் தொடங்குறதுக்கு முன்னாடியே.
தொடங்குறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அவர் கொடுத்துட்டாரு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு அது சொல்லிடுவார், முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பணம் நான் முதல்ல கொடுத்துருவேன், அதுக்கு பிறகு நீங்கள் எழுதி முடிச்சா ப்ரொடக்ஷன் பிறகு கொடுப்பேன்னு சொல்லி அதை அந்த ஜென்யூனிட்டி நம்மளுக்கு பிடிக்கும். அப்புறம் காசு தரேன்னு சொல்லும்போது எழுதாமல் இருக்க முடியுமா? அப்படி சொல்ல வரல. அப்படி வந்து எழுதி பயணப்பட்டோம். ஒரு நல்ல அழகான கதையாக வந்தோடனே ஓகே இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் சுற்றி நிறைய இடத்துக்குலாம் போய் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் போய் ஒர்க் அவுட் ஆகி நல்லா பண்ணி கொடுத்தோம். அபிராமி இடத்துக்கு நன்றி சொல்லணும். நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக உடனே பிரசாத்தை வர சொல்லுங்க கதை கேட்போம்னு சொல்லி கேட்டு சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே அதில் உதவி செஞ்சாங்க. எனக்கு ஒரு வசனகர்த்தாவாக ஒரு நம்பிக்கையை கொடுத்த படமாக நான் இதை அந்த படத்தை எனக்கு சொல்ல முடியும்.
இந்த
இன்னைக்கு நிறைய நண்பர்கள் ட்ரெய்லர் பார்த்து நிறைய பேர் பேசுனாங்க. அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு பயணத்தை வசனகர்த்தாவாக அந்த படம் துவக்கி வச்சிருக்கு.
ஓகே, உங்ககிட்ட கேட்குறதுக்கு இன்னும் நிறைய கேள்வி இருக்குது. அது கூட டேரக்டர்கிட்ட போயிட்டு வந்துடுவோம். பொதுவாக முதல் படத்தை வந்து இயக்கிறதுக்கு ஒரு நிறைய கதைகள் இருக்கும். இந்த கதையை இந்த நிறுவனத்துக்கிட்ட எப்படி சொன்னீங்க? இதில் சந்தித்த சுவாரஸ்யமான அனுபவங்களை சொல்ல முடியுமா?
நிறைய இருக்குது. என்னென்னா ஜெகன் ஜெகன் தான் வந்து டைலாக் எழுத போகிறான்னு முடிவு பண்ணிட்டோம். நான் நண்பர்கள் சேர்ந்து இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலான்னு முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் அந்த அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிஆர்ஓ ஆனந்த் மூலிமா வந்து கதை கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவரை போய் பார்க்க போனேன். அவர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அந்த கம்பெனிக்காக அவர் கதை கேட்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக கதை கேட்டு தான் சொன்னார் என்கிட்ட. அப்போ நான் வந்து ரெண்டு லைன் சொன்னேன். முதல்ல ஒரு கதை சொன்னேன், அது பெருசாக இருக்குது, நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே ஒரு கதை சொல்லுங்கள் அப்படின்னு ஆரம்பித்தார் சொல்லும்போது.
ஓகே.
அப்போ நான் வந்து அந்த கதையை நான் சொன்னேன்ட்ட சொன்னோன்னே அவர் பிடிச்சிருச்சு. அப்போ மறுநாள் என்ன பண்ணார், அந்த ப்ரொடியூசர்கிட்ட உட்கார வச்சார்.
உட்கார வச்ச உடனே அவருக்கும் அந்த கதை பிடிச்சிருச்சு. அடுத்தடுத்த கட்டங்களாக அது நகர ஆரம்பிச்சிது. கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு பத்து பேர்கிட்ட அந்த கதையை சொல்லியிருப்பேன். அந்த ப்ரொடியூசர் மூலியமாகவே எடிட்டர்கிட்ட சொன்னேன், ஒரு கேமராமேன்ட்ட சொன்னேன், அவங்க வீட்டில்
ஓ!
அவங்க மனைவி, அவங்க குழந்தைங்க.
சொன்னேன், குழந்தை அவங்க வீட்டில் அவங்க பொண்ணுங்கள்லாம் சொன்னேன். இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடியாக இருக்கேன், சார் நாளைக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்துச்சு எனக்கு. கால் வரல அவங்ககிட்ட, நானாக கால் பண்ணேன் ஆனந்த்கிட்ட, கேப்டன் நான் எம்பி ஆனந்த்கிட்ட கால் பண்ணேன். அப்போ அவர் சொன்னார், இல்லைங்க அது இப்போ இல்லை, இருபத்தி நாலாந்தேதி தான் நல்ல நாளா அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டார். சரின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலாந்தேதி வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் அப்போது கால் பண்ணுறாங்க, இல்லை இல்லை இந்த கதையை வந்து நாங்கள் டேட்டராக பண்ணலான்ட்டு இருக்கோம், இப்போ பெரிய பட்ஜெட்டில் பண்ண போகிறோம், எங்கள் கம்பெனிக்குன்னு ஒரு பேர் இருக்குது, பெருசாக பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழிச்சிட்டாங்க அந்த நேரத்தில். எனக்கா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், திரும்ப ஏபிசிலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப அந்த ட்ரை பண்ணல, ஒரு ரெண்டு மாதம் ஃப்ரீயாகவே இருந்தேன். வீட்டுக்குள்ளேயே அலைஞ்சிருந்தேன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு நாள் ஆனந்த் எனக்கு கால் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி இந்த கதையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சின்ன சின்னதாக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி வந்து அது பெருசாக டபுள் ஆகி வந்து நிற்கிது.
சார் உங்களுக்கு ஒரு கேள்வி. படத்துடைய ட்ரெய்லர பார்க்குறப்ப வசனங்கள் வந்து பயங்கர ஷார்ப்பா இருக்குது. கருப்பு உ உடம்புலயா இருக்கு, மனசுல தானே இருக்கு. எப்படி இந்த வசனம் எழுதுனீங்க? கூடவே பாடலும் எழுதியிருக்கீங்க.
ஆமாம்,
எப்படி இத பேலன்ஸ் பண்ணீங்க? அ ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ பகிர்ந்துக்க முடியுமா?
என்ன வேலைலாம் நமக்கு வருதோ எல்லா வேலையும் நம்மளுக்கு செய்யணும். அந்த வேலையில முந்நூறு சதவீத உழைப்பு போட்டு செய்யணும். ஆல்ரெடி சினிமாவில் நம்ம இருக்கணும், அதான் நம்மளுடைய பெரிய இலக்கு அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட. அதனால தான் நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ நேரடி நடிகனாக போனால் எழுத்து சப்போர்ட்டு வச்சுக்கிட்டா கொஞ்சம் மதிப்பு நிறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆரம்பித்த கரியரை. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நேரடி எதுக்கு வந்துடுறேன், இதுக்கு பொறுத்த வரைக்கும் கதை தீர்மானிக்கும்ல, இந்த சூழலில் இந்த விஷயத்தை பேசினா எடுபடும் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா. எட்டு வயசுலேருந்தே மேடை நாடகம் நடிக்கிறேன், இந்த சுச்சுவேஷன் இந்த டைலாக் சொன்னால் அங்கே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கூட்டத்துக்கு முன்னாடி நடிச்சு ஒரு பழக்கம் இருக்குது. அதனால் படத்துக்குள்ளே போகும்போதும் இந்த இடத்துல இதை பேசினா ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்னு தோணி தான் எழுதுறது.
ஓகே.
அப்புறம் இயல்பாகவே நம்ம வந்து கொஞ்சம் அன்பை விரும்புகிற ஆள். வன்முறை படத்தில் வன்முறை இருந்தால் கூட அந்த வன்முறைக்கு தீர்வு என்ன சொல்லியிருப்போம்னா, வன்முறைக்கு தீர்வு வன்முறை இல்லை, அன்பு தான் தீர்வுங்கிறத நாங்கள் வலியுறுத்திருப்போம் நிறைய இடத்துல. அதனால் அந்த கதையை தீர்மானிச்சதை நாங்கள் அப்படி பண்ணிருக்கோம்.
ஆனா வசனம் வந்து கவுண்டர் பண்ற மாரி இருக்குல்ல. சாதியாவது அத வந்து வேற மாரி கூட அ ஒரு மனசு நோகாம இப்ப அப்படி கூட சொல்லலாம்ல.
ஆஹ் ஒருத்தனை கன்றுன்னு சொன்னால் அவன் திட்ட மாட்டான், மாடுன்னு சொன்னால் திட்டுவான். ஆனால் சில பேரை மாடுன்னு சொ சில இடத்துல அந்த க அந்த கேரக்டர் வந்து டிமாண்ட் பண்ணும், இதை இப்படி சொன்னால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரொம்ப கொடுமையாக ஒரு வில்லன் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கான்னு வைங்களேன், அந்த படத்தில் அப்படி ஒரு சம்பவம் இருக்குது, நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பண்ணிட்டு இருக்கான்னு வைங்களேன். அந்த டேல தம்பி அதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, தவறுப்பா அப்படின்னு சொன்னால் கீழே இருக்க ஆடியன்ஸே நம்மளை வந்து உனக்கு அறிவியல் இடம்னு கேட்டுருவான். அப்போ அந்த இடத்துல அந்த கேரக்டர் அதை பேச வேண்டியிருக்கு. நம்மளுடைய தனிப்பட்ட அபிப்பிராயத்தை அரசியலை இங்கே கொண்டு வைக்கல, அந்த கேரக்டர் என்ன அரசியலை பேசுதோ அந்த அரசியலுக்கு எதிர் அரசியல்னு ஒரு கேரக்டர் பேச வேண்டியிருக்கு இல்லையா, அதுக்கான வசனம் தான் படத்துல இருக்குமே ஒழிய நம்மளுடைய சுய கருத்துக்கள் எங்கேயுமே அங்கே இருக்காது.
இந்த கேள்வி உங்கள் ரெண்டு பேருக்குமான ஒரு கேள்வி தான் சார். ஏன்னா படத்தினுடைய டைலாக்ஸ் எல்லாமே பெண் விடுதலையை பேசுது, சாதி ஒழிப்பை பேசுது, இன்னும் சொல்லப்போனால் இயேசுவினுடைய ஒரு டைலாக் பேசுது. ஏன் இப்படி வந்து வச்சிங்க? இயல்பில் ஒரு மனிதன் இப்படி வசனங்கள் பேசுவாங்களா?
அது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பர்சார் போர்ஷன்ல ஏன் அப்படியான அரசியல் நம்ம அதிகமாக அந்த இதில் தான் நம்ம அதிகமாக பேசியிருப்போம். ஏன் பேசியிருப்போம்னா, அந்த கதையோட நோக்கமே என்னன்னா, ஒரு அதிகாரத்தை குறியீடாக கொண்டவங்க அவங்களை இயக்குவாங்க. அவங்களுக்கு யார் தேவைப்படும், அந்த மாதிரி அந்த வேலைகள் செய்யறவங்க தான் தேவைப்படும். ஆனால் அந்த வேலை செய்யறவனுக்கு அது தெரியும், இவங்க இதுக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க செய்வாங்க. அப்படியான மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நானும் நிறைய பேர் சந்திச்சிருக்கேன். இப்போ நான் இருக்கிறேன்னு வைங்களேன், நான் வந்து ஆன்மீகத்துல சாமி கும்பிடுவேன். எங்க ஐயா வைகுண்ட சுவாமியோடைய வழிபாடு ரொம்ப தீவிரமா நம்பக்கூடிய ஒரு ஆளு. ஆனா இவர் வந்து சில மூட நம்பிக்கைகளை ரொம்ப அதிகமா எதிர்க்கக்கூடிய, ஆனா என்னால இவருடைய இடத்துல இருந்து பேச முடியும். அப்படியான மனிதர்கள் சமூகத்துல இருக்காங்க. அவங்கள கேரக்டரா பிரதிபலிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தோம். அதனால இயல்பான மனிதர்களை தாண்டி ஒரு நல்ல விஷயத்த முன்வைக்கக்கூடிய ஆட்களா இருக்கணுங்கிறதுனால கேரக்டரை வலிஞ்சுதான் திணிக்கப்பட்டது. நீங்க சொன்னது கரெக்டாக தான். இயல்பான மனிதர்களாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க பேசுற, இப்போ ஒரு தூய்மை பணியாளர் அவங்க சொல்லுவாங்க, கற்பு என்ன உடம்புல இருக்கு, மனசுல தானே இருக்கு, ஏன் அவங்க அதை பேசக்கூடாதா, அவங்களுக்கு தெரியாது?
மனசில்?
அவங்களுக்கும் தெரியும். அப்படியான மனிதர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்க தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க சில இடத்துல. ஸோ அதை நம்ம வெளிப்படுத்துறங்கிற நோக்கம் தான் எங்களுடைய அந்த முக்கியமான நோக்கமா இருந்துச்சு.
அது மாதிரி படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு டைலாக் எங்களுக்கு ட்ரெய்லரில் பட்டுச்சு பார்த்ததில். ஒன்று வந்து தமிழ் குடின்ற ஒரு வார்த்தை, இன்னொன்று வந்து அரசியலமைப்பு சட்டம் இருக்கு சார், நம்மளாம் சட்டை போட முடிஞ்சுது அப்படின்ற மாதிரியான ரெண்டு டைலாக் இருந்தது. இது வந்து நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும் அந்த கருத்தியலுக்கு எதிரான ஒரு படமா?
இப்போ சீமானண்ணன் நான் வரைக்கும் நிறைய அரசியல் தலைவர்களை சார்னு சொல்லியிருக்கேன். சீமானன் நான் பேசக்கூட செஞ்சிருக்கேன். அவருக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு. அண்ணன் தான் சொல்லுவேன். அவர் மேல எப்போதும் ஒரு தனி மரியாதை உண்டு. எல்லாரோட அரசியல்லையும் ஒருத்தங்களுக்கு ஒரு எதிர்கருத்து இருக்கு இல்லையா? அந்த படத்துல அந்த கேரக்டருக்கு அப்படி ஒரு எதிர்கருத்து இருக்கு. அது என்னுடைய கருத்து இல்ல, அந்த கேரக்டரோட கருத்து. அந்த கேரக்டருக்கு அப்படி
அப்போ டைரக்டர் தான் கேட்கணும்.
இல்ல, அது என்னன்னா அதுல சில பேருக்கு உண்மை இருக்குங்க. எப்படி சொல்றது, எனக்கு ஜாதிலாம் முக்கியம் இல்லைங்க, அந்த தமிழ் தேசியம் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் தேசியத்துக்குள்ள போகும்போது அங்க சில பேர் சொல்லுவாங்க, தமிழ் தேசியம் இல்லைங்க, ஜாதி தான் முக்கியம். நீங்க பார்த்துருப்பீங்க, எனக்கு சமூகத்துல அப்படியான இது இருக்கு இல்லையா? அதனால தமிழ் குடி என்பதனால அது சீமானன் தான் சொல்லுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. சீமானன் பக்கம் இல்லாம சீமானனோட அரசியலை அவருடைய அந்த முக்கியமான விஷயத்தை கையில இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இது பொதுவாக தான் நம்ம பார்க்கணும். நம்ம என்ன ரொம்ப இந்த சிம்பிளான ஒரு விஷயத்தை தாங்க இந்த விஷயம் பேசுது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், டிவிக்குன்னு சொல்லிடக்கூடாது உடனே நீங்க, இது அது கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறதான் எங்க நாங்க பேச நினைச்சது, அதுதான் பேச வேண்டியது, அவ்வளவுதான். அப்புறம் அரசியலமைப்பு சட்டம் அண்ணல் அம்பேத்கர் இல்லைன்னா அது உண்மைதானே, நம்ம தப்பா ஒன்றும் சொல்லலையே.
இல்லை,
இன்னைக்கு அவர் இல்லைன்னா நமக்கு நிறைய உரிமைகள் எதுவும் கிடைக்காம எல்லாம் போயிருக்கும் இல்லையா? அதுல சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கும். மாற்று கருத்து இருக்கவங்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதான், அவ்வளவுதான்.
இப்போ படத்துடைய டைட்டில் once upon a time in Madras அப்படின்னு வைக்கிறது என்ன காரணம்?
Once upon a time in Madras அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் வந்து ஒரு ஃபேமஸான டைட்டில் தான். So once upon a time in Bombay, Hollywood, அப்புறம் சைனா அப்படின்னு ஒரு நிறைய ஏகப்பட்ட டைட்டில் இருக்கும்.
ஸோ தமிழ் சென்னையில் வந்து த தமிழ் சினிமாக்களில் அது கிடையாது. அதனால் வந்து தமிழ் சினிமாவில் இந்த பேரை வைக்கணுன்றதுக்காக நான் வேற ஒரு கதைக்காக இந்த கதையை டைட்டில் வச்சுருந்தேன். இப்போ இந்த கதைக்கு கதைக்கு வந்து பொருத்தமான ஒரு டைட்டிலை நான் வந்து ப்ரொடக்ஷன் சைடில் சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டைட்டில் வேணாம், வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அப்புறம் நான் தேடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா once upon a time in சென்னைன்னு ஏற்கனவே வச்சிருந்த டைட்டிலை நான் இந்த கதைக்கு சொன்னேன். அது எதுக்கு சொன்னேன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இருக்குது. ஸோ அது அடிப்படையில் தான் அந்த கதையெல்லாம் இயங்குது. ஸோ அதை ஞாபகப்படுத்தும் அந்த சம்பவத்தை அப்படின்றதுக்காக தான் அந்த டைட்டில் சொன்னேன். அப்போ அவங்க சென்னைன்றதை மாற்றிட்டு மெட்ராஸ்னு வச்சாங்க.
முதல் படம் இயக்கி முடித்து வெளியீட்டுக்காக காத்திருக்கீங்க. எப்படி இருக்குது இந்த அனுபவம், உணர்வு?
உணவுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு அடுப்பு ஓடிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. சரியான தூக்கம் தூக்கம் கூட சரியாக வர மாட்டேங்குது. அந்த பதிமூணாம் தேதியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், உங்களுக்கு ஒரு இறுதியான ஒரு கேள்வி. ஒரு சர்ச்சைக்கு பிறகு உங்களுடைய பாடலை வந்து இப்போ நாங்கள் கேட்டுன்னு இருக்கிறோம்.
ஆமாம்,
இந்த படத்தில் பாடல் எழுதின அனுபவம், இந்த கதைக்கேற்ற மாதிரியான ஒரு பாடலை கொடுத்துருக்கீங்க.
கதையோட நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால பாடல் எழுத இது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் இளையராஜா ஃபேனு, வின்டேஜ் சாங்ஸ் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சேகுவேரா அந்த வார்த்தை வந்து அவர் சொன்னது தான். ஃபர்ஸ்ட் வார்த்தை சேகுவேரா வேணுங்கிறது அவர் தான் சொன்னது.
ஓகே,
அப்போ ஆனால் அவர் பேர் போடலாம் கேட்கல.
அது கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன்.
சேகுவேரா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொன்னாப்ல.
ஆனால் அவர் கூட காரல் மார்க்ஸ்லாம் சேர்த்து அந்த பாறை பாட்டை வந்து பெருமைப்படுத்திட்டார்.
ஒரு கம்யூனிச பாடலாக
ஆமாம்,
ஆமாம், எனக்கு யாரோ ஒரு பா சக பாடலாசிரியர் ஒருத்தர் அப்பாரா சார் மெசேஜ் பண்ணியிருந்தார். முதல் முதல்ல நான் கேட்ட கம்யூனிஸ்ட காதல் பாடல் அப்படின்ட்டு. அந்த கேரக்டர் வந்து நீங்கள் பா படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கேரக்டர் வந்து முழுக்க முழுக்க அந்த கம்யூனிசத்தை பேசிக்கிட்டே வரும். சரி, அதனால அப்படியே நான் பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை எழுதினேன். சரணத்தில் வந்து அந்த பாட்டோட சரணத்தில் நீங்கள் கேட்டால் தெரியும், பேரலை நீ காலிடைவா வான்வெளி மாறிடைவான்னு சொல்லி கொஞ்சம் இலக்கியதரமான வார்த்தைகள் நிறைய அதில் இருக்கும். அப்படி அவர் ரொம்ப விரும்பி கேட்டார் அந்த மாதிரி வேணும் அப்படின்ட்டு. அடுத்த பாட்டு வந்து பரத் சார் போர்ஷன் ஒரு பாட்டு வரும், தேசமில்லா ராஜானா அப்படின்ட்டு. அவங்க வந்து அந்த ஹீரோயின் வந்து ஒரு கிறிஸ்டின் இது பண்ணியிருப்பார். அவரும் அவங்கள அங்கே சர்ச்சில் இருந்தால் கூட்டு வர மாதிரிலாம் சில மாண்டேஜஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால அது கொஞ்சம் உள்ளே வேணும்னு சொல்லியிருந்தாப்புல. நான் தேசமில்லா ராஜானா தேடிதான் வந்த நீ நேசமுள்ள ராணியா தேவனோட வாசகம் வீடெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பேன். ஆதாம் நீ தாண்டி ஏவாள் நீ தாண்டி இன்னைக்கு வருதுன்னு நினைக்கிறேன் பாட்டுல. அதில் அந்த பாட்டு கொஞ்சம் லோக்கலாகவும் கேட்டாப்புல. அதனால நட
ரொம்ப சராசரி ஒரு மனுஷன் பாடினா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்படின்னு சொன்னேன்.
ஒரு சென்னையில் ஆட்டோ ஓட்டுறவரோட மொழியில வேணும்னு கேட்டாப்புல.
அதனால்
அதனால நாங்கள் தூய சென்னை வார்த்தைக்கு போகலை, நீ இருக்கிறியே ஓலா குட்டாய் அப்படி போகலை, நடமேட படிக்கட்டா வாமுன்னே நடக்கட்டா அந்த மாதிரி போயிட்டோம்.
ஒரு நல்ல கதைக்களத்தை ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படமாக வந்து எடுத்திருக்கீங்க. படப்பிடிப்பு தளத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கும். அந்திமலை பார்வையாளர்களுக்கு அப்படி ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை, நிகழ்வை பகிர்ந்துக்க முடியுமா?
எக்ஸ்க்ளூசிவாக கேட்குறாங்க.
அப்படி எனக்கு தெரில. ஆனால் நடிகர்களை கையாளுறதே இங்கே பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நான் ஒரு அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய படங்களில் வேலை செஞ்சவங்க. அவர் சின்ன படத்துக்குள்ளே வர வைக்கிறது ஒரு கொஞ்சம் கஷ்டம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா பரத் சாருக்கே நாங்கள் வந்து கேரவன் கொடுக்காம இருந்தோம்.
ஸோ அது வந்து எனக்கு அது அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிவிட்டு அவர் ஒரு அவ்வளோ பெரிய படங்கள்லாம் பண்ண, சங்கர் சார் படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் வந்து பார்த்திங்கன்னா என் படத்தில் வந்து நாங்கள் வந்து கேரவான் கொடுக்காம நாங்கள் நடிக்க வச்சுட்டோம் ஒரு இடத்துல.
ஓ! கேரவன் இல்லாம தான் நடிச்சாரு.
இல்லை, நிறைய ஒரு சில இடங்கள்ல இருந்துச்சு, சில இடங்கள்ல இல்லாமல் இருந்துச்சு.
ஓகே.
அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டார், புரிஞ்சுக்கிட்டார்.
ம்ஹ்ம்.
ப்ரொடக்ஷனால் என்ன பண்ண முடியுன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பண்ணி கொடுத்தாரு. அது வந்து உண்மையிலே அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணோம் அவர்.
இதுல நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ண இடைமறிக்கிறேன்.
ம், ம்.
நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணலாம் இருக்கேன். என்னன்னா, நடிகர்கள் நான் ஒரு ப்ரொடக்ஷன்ல இருக்கிறனால தெரியும், அவங்களுடைய மனநிலை வந்து கதையோட அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க இயக்குனர் என்ன சொன்னாலும் ஒரு முதல்ல கொஞ்சம் ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் இவர் கரெக்டான பாதையில போறாங்க, அந்த கரெக்டாக கொண்டு போறாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த படம் ரெண்டு மணி நேரம் தான் ஃபுட்டேஜ். ஆனால் அவர் ஒட்டுமொத்தமாக எடுத்தது ரெண்டே கால் மணி நேரம் தான். அவ்வளோ கிளாரிட்டி இருந்துச்சு பேப்பரில். அந்த முன் தயாரிப்பு அந்த கிளாரிட்டிலாம் பேப்பராக வந்து அதை ரொம்ப ப்ராப்பராக பண்ணிட்டாப்ல. அதனால வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து அபிராமி மேடம்லாம் இவர் முதல் பட இயக்குனர் இல்லையா, பிரசாத் இந்த இடத்துல வந்து இப்படி நின்று பேசினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா அப்படிலாம் கேட்பாங்க அபிராமி மேடம். அவங்க ஒரு, ஏன்னா நான் அந்த படத்துல நடிச்சிருக்கேன்ல, ஒரு ரெண்டு மூணு நாலு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஒரு நாலஞ்சு நாள் போயிருந்தேன், ஒரு அஞ்சு நாள் நடிச்சிருப்பேன்.
ம். ஆமா.
அதனால எனக்கு அதுல நிறைய
படத்துல கதையில வேல பார்த்துருக்கீங்க. வசனம், டயலாக் நடிக்கும் ஆள்.
ஆமாம் ஆமாம், ஒரு நாலு இடத்துல டைட்டிலே வரும் அவருக்கு.
ம்.
ஆமா சரி, அது அதுக்காக வந்தோம். அதான் சொன்னேன் இல்லையா, எல்லா வேலையும் செய்யணும்னு வந்தோம். இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு, எத்தனை கிராஃப்ட்லாம் வருது எல்லாத்துலயும் செஞ்சிட வேண்டியதான்.
Once upon a time in Madras திரைப்படம் வெற்றி பெற அந்திமழை சார்பா வாழ்த்துக்கள்.
அன்பும் நன்றி.
ரொம்ப நன்றி. அந்திமழை பார்வையாளருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
பர்சனலாக எனக்கு அந்திமலையோட ரொம்ப கனெக்டிங். ஏன்னா அந்த சேர்ல தான் உட்காந்துருந்தேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இன்னைக்கு அந்திமலை இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சு என்னை ஒரு இன்டர்வியூவாக எடுக்கிறாங்க. முத முதல்ல ஒரு வசனகர்த்தாவா பாடலாசிரியரா ஒரு இன்டர்வியூ அந்திமலையில் கொடுக்குறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி.